வணக்கம். இந்தியா ஹேட் லேப் என்கிற அமெரிக்காவை சார்ந்த ஒரு நிறுவனம் ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதை பார்த்ததுமே இன்றைக்கு சங்க பரிவாரங்களுடைய கூடாரமே நடுநடுங்க ஆரம்பித்திருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்தியாவில் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு வெறுப்பு பேச்சு, அதாவது ஹேட் ஸ்பீச்னு சொல்கிறோம் இல்லையா, வெறுப்பு அரசியல், குறிப்பாக முஸ்லீம் மக்களின் மீது, கிறிஸ்தவ மக்களின் மீது மிகப்பெரிய அளவில் பிளவாத அரசியலை உருவாக்குவதற்காக, கலவரங்களை உருவது உருவாக்குவதற்காக ஹேட் ஸ்பீச்சை சங்கபரிவார கும்பல் மிகப்பெரிய அளவில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலே கூடுதலாக அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த வருடம் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாமெல்லாம் அதிர்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு ஆயிரத்திற்கும் அதிகமான முறை சங்க பரிவாரங்களுடைய தலைவர்கள், அதாவது நம்முடைய பிரதமர் மோடி உட்பட பல பேர் பேசியிருக்கிறார்கள் என்கிற தகவலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறுபத்தி மூன்று ஹேட் ஸ்பீச்சஸ் சங்க பரிவாரங்களால் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆயிரத்திற்கும் அதிகமான பேச்சுக்கள் பேசப்பட்டிருக்கிறது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்க அப்படின்னா என்ன மிக முக்கியமான விஷயம்னா, அந்த வருடம் தான் பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறது. பாராளுமன்ற தேர்தல் நடக்கக்கூடிய அந்த வருடத்தில் ஆயிரத்திற்கும் அதிகமான முஸ்லீம் கிறிஸ்தவ வெறுப்பு பேச்சுக்கள் சங்கபரிவார கும்பலால் இந்தியாவில் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன. கடந்த ஆண்டோட ஒப்பிடும்போது ஏறத்தாழ எழுபத்தோரு சதவீதம் அதிகம். சரியா? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இன்றைக்கு வெறுப்பு அரசியல் பேசக்கூடியவர்களின் மீது நீதிமன்றங்களே மிகச் சரியாக நடந்து கொள்கிறார்களா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. நான் சில தகவல்களை மட்டும் உங்கள்கிட்ட நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இப்ப நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுடைய இறுதியில நீங்க பாத்தீங்கன்னா, சங்கபரி, அதாவது RSS வந்து உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய விஹெச்பி மாதிரியான, அதாவது சண்டை போடுறதுக்கு ஒரு குரூப்பை உருவாக்கி வச்சிருப்பான், ஒவ்வொன்றுக்கும் ஒரு குரூப் RSS உருவாக்கி வச்சிருக்கான். அந்த மாதிரியான குரூப்பினுடைய தலைவர்கள் தான் பேசிட்டு இருந்தாங்க. வெறுப்பு அரசியல் பேசுறது அப்படிங்கிறது, முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுறது, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசுறது. குறிப்பாக பாபர் மசூதி இடிக்கப்படுவதற்கு சற்று காலத்திற்கு முன்பு வரையிலும் இது நிறைய பேச்சுக்கள் இருந்தது. ஆனால் அந்த நேரத்திலெல்லாம் அப்படி பேசும்போது இந்திய சமூகம் அதற்கு எதிராக கொந்தளிக்கக்கூடிய காட்சியை நான் பார்த்திருக்கிறோம். அதுக்கெல்லாம் பத்திரிகைகள் ஆதாரம் இருக்கிறது. ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து, குறிப்பாக ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் இனப்படுகொலை சங்க பரிவாரங்களால் நிகழ்த்தப்பட்டதற்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சுக்கள் ரொம்ப நார்மலைஸ் பண்ணப்படுகிறது, ரொம்ப சாதாரணமானதாக மாற்றப்படுகிறது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க நல்லா கேட்டுங்க, இந்தியாவில் நம்முடைய இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி எத்தனை முறை இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சுக்களை பேசியிருக்கிறாங்கிற பட்டியல் அவன் போடுறான். அதாவது அறுபத்தி மூன்று முறை மோடி பேசியிருக்கிறார். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறுபதுக்கும் அதிகமான முறை யோகி ஆதித்யநாத் பேசுகிறார். இந்த போ இந்த போட்டியில அமித்ஷா கொஞ்சம் பின்னாடி வந்துட்டார். நான் நினைச்சேன் அமித்ஷா தான் கூடுதலா இருப்பார் அப்படின்னு. ஆனால் அமித்ஷா நாற்பத்தி மூன்று முறை வெறுப்பு அரசியலை இந்தியாவில் விதைத்திருக்கிறார். அதிகமாக வெறுப்பு அரசியல் எங்க பேசப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல இது நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, மோடி ஒரு இடத்துக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறார். போனவர் என்ன சொல்றாரு? என்னை நீங்கள் வெற்றி பெறச் செல்லை செய்யவில்லை என்றால் முஸ்லீம்கள் உங்கள் வீட்டின் பெண்களின் தாலியை அறுத்து கொண்டு போவார்கள் சொன்னார்களா இல்லையா? மோடி சொன்னாரா இல்லையா? அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தினுடைய யோகி ஆதித்யநாத் என்ன சொன்னாரு? யோகி சொல்றாரு, எண்பது இருபது, எண்பது சதவீதம் இருக்கிறவங்கள இருபது சதவீதம் இல்லாமல் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்னாரா இல்லையா? இது நிகழ்ந்ததா இல்லையா? அதே மாதிரி அமித்ஷா என்ன சொல்றாரு? ரெண்டாயிரத்தி ரெண்டில் நாம் பாடம் புகட்டினோம். எங்க? குஜராத்தில் மூன்றாயிரம் மனிதர்களை கொலை செய்ததை பாடம் புகட்டினார் இவரு. எவ்வளவு கொழுப்பு வேணும் பாருங்களேன் இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு. இப்படியெல்லாம் பேசி இருக்கிறார்கள் இந்தியாவில் இருந்து கொண்டு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவினுடைய மிக முக்கியமான பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்திய மக்கள் மத்தியில் ஒரு பிளவுவாதத்தை உருவாக்குவதற்காக இப்படிப்பட்ட பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் இப்படி செயல்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நீதிமன்றம் இது தொடர்பாக என்ன மாதிரியான விஷயங்கள் அவர்கள் என்ன மாதிரி நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறாங்கன்னா ஒன்றுமே தெரியாது, நமக்கு தெரியாது. அப்போ அவ்வளோ பெரிய சிக்கல்கள் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். நான் இந்தியாவில் இன்றைக்கு இந்த அளவிற்கு, அதாவது ஒரு வருடத்தில் மட்டும் ஆயிரத்திற்கும் அதிகமான வெறுப்பு அரசியலை முஸ்லிம்களுக்கு எதிராக சங்கபரிவார கும்பல், சங்கபரிவாரங்களுடைய தலைவர்கள், இந்தியாவுடைய பிரதமர் உட்பட பேசியிருக்கிறார். ஆனால் இந்தியாவில் கலவரங்கள் உருவாகவில்லை. ஏன் உருவாகலை? அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான செய்தியை சொல்றேன். இந்திய மக்கள் முஸ்லீம் மக்களிடம் நன்றி கடன் பட்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய அளவில் முஸ்லீம் மக்களுக்கு எதிராக அவதூறு அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சங்க பரிவாரங்களுக்கு எதிராக அவர்கள் இந்த நாட்டின் இந்த நாட்டிற்கு அப்படி எங்களால் ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, இது எங்கள் மண், எங்களால் ஒரு சின்ன பிரச்சனை கூட வரக்கூடாது அப்படின்னு எந்த அளவிற்கு ஒழுக்கமாகவும் அமைதியாகவும் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உலகத்திலேயே முஸ்லிம்களுக்கு இந்த அளவிற்கு சிக்கலை சந்திக்கக்கூடிய இன்னொரு இல்லை சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய இன்னொரு ஒரு ஒரு சித்தாந்தம் RSS மாதிரி இருக்குமானா கண்டிப்பாக இல்லை. யாராலையும் அதை மறுக்க முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட இடத்துல இருந்து இன்னைக்கு இந்தியா வந்து கலவரம் இல்லாத இடமாக ஓரளவுக்கு இருக்கு அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் இங்கு இருக்கக்கூடிய முஸ்லீம்கள். இந்திய சமூகம் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. யாராவது மறுக்க முடியுமா அது? சரி, இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது இன்னைக்கு காலையில் RSS நபர்கள் சேர்ந்து ஒரு குரூப் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதுல என்ன எவனோ ஒருத்தன் சேர்த்து விட்டுட்டான். நான் அதில் போய் பார்க்குறேன். பார்க்கும்போது அதில் வந்து ஒரு பதிவு போடுறான். என்ன போடுறான் தெரியுமா? மணிப்பூர் பிரச்சனைக்கு காரணம் கூக்கி இனத்தை சார்ந்த கிறிஸ்தவர்கள்.
கூக்கி இனத்தை சார்ந்த பழங்குடி மக்களாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் தான் அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு காரணம். இன்னொன்று கூடுதலாக அவன் அதுல இன்னொரு செய்தியை சொல்றான். என்ன அப்படின்னா, கூக்கி இனத்தை சார்ந்த கிறிஸ்தவர்கள் வந்தேரிகளாம். அதாவது மற்ற நாடுகளிலிருந்து இந்தியாவில் வந்தவர்கள், மற்ற நாடுகளிலிருந்து இந்தியாவில் வந்த பழங்குடி இனத்தை சார்ந்த கிறிஸ்தவர்களான குக்கியால் தான் இன்றைக்கு மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு அரசியலை அவன் முன்னெடுக்கிறான், சர்வசாதாரணமாக முன்னெடுக்கிறான். இன்றைக்கு மோடி உலகம் பூரா சுத்த போறாரு. அதாவது கரைஞ்சு அழுது புலம்பி என்னெல்லாமோ பண்ணதுக்கப்புறம் ட்ரம்ப் சந்திக்கலான்னு சொல்லியிருக்கிறான். இப்போ அதை வைத்து இங்கே ஒரு மிகப்பெரிய நாடகம், இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு பத்து ஊடகங்கள்லாம் பார்க்கவே முடியாது நம்மளால். அந்த அளவிற்கு ஒரு ஒரு அடிமைகளான செய்திகளை போட்டுட்டு இருப்பாருங்க. ட்ரம்பை கட்டி பிடிச்சாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று ஓடிட்டு இருக்கணும் வைங்களேன். இதெல்லாம் நிகழ்ந்துட்டு இருக்கும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி இந்த நேரத்தில் தான் இப்படி ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்கிறது. மோடியால் இன்றைக்கு ஆட்சி செய்யக்கூடிய பாஜக, பாஜகவால் இந்தியாவில் அதிக அளவில் வெறுப்பு அரசியல் விதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற இது ஒரு மிகப்பெரிய அபாயம், இது மிகப்பெரிய ஆபத்து என்பதை அந்த ஆய்வறிக்கை சுட்டி காட்டி கொண்டிருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், சங்க பரிவாரங்களுடைய சங்க பரிவார கும்பலிடமிருந்து நம்முடைய நாட்டை, இந்திய ஜனநாயகத்தை நாம் எப்படி காப்பாற்றப் போகிறோம்? இந்த கேள்வியை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் யோசிக்க வேண்டிய நேரம் எப்போதோ கடந்து விட்டது. இனியும் யோசிக்கவில்லை என்றால் இவர்கள் முழுவதுமாக இதை விழுங்கி விடுவார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.